Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கொடூரமாக கொ*ல்லப்பட்ட இசைப்பிரியா இசைப்பிரியா தொடர்பில் சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பின் பல பகுதிகளில் கடும் வாகன நெரிசல், நீரில் மூழ்கியுள்ள கொழும்பின் வீதிகள். தொடரும் மழையுடனான காலநிலை, சில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. குறைந்தது தங்கத்தின் விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். மட்டக்களப்பில் உளவு இயந்திரம் தடம் புரண்டு சாரதியொருவர் உயிரிழப்பு. இஷாராவின் பயணங்கள் தொடர்பில் கசிந்த உண்மை, குருநகர் படகுத்துறையை அடையாளப்படுத்திய இசாரா செவ்வந்தி. இந்திய ராணுவத்தின் கோரமுகம் யாழ் போதனா படுகொலைகளின் நினைவேந்தல் தினமின்று. அச்சுறுத்தும் சீரற்ற காலநிலை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் புதிய அறிவித்தல். நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை தப்பிக்க செய்த ஜே கே பாய். கைது செய்யப்பட்ட ருகுணு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. நாடளாவிய ரீதியில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்கள். யாழ்ப்பாணத்தில் இருபத்தி ஒன்பது பேர் அதிரடியாக கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இறுதி யுத்தத்தில் கொ*ல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு காரணமானவர்களை பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அம்பலப்படுத்தியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்டு வரும் நிலையில் வெள்ளைக்கொடி சம்பவம் தொடர்பில் பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இராணுவ தளபதியாக நான் இருக்கும்போது பெரும் தொகை மக்கள் சரணடைந்தார்கள். மக்களுடன் தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகள் பன்னிரண்டாயிரம் பேர் சரணடைந்தார்கள். அதில் இசைப்பிரியாவை அழைத்துச் சென்றதாக குற்றச்சாட்டு இருந்ததை நான் அறிவேன். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்தவர் எந்த விசாரணை தொடர்பில் பேசப்பட்டிருக்கிறது. மேலும் வவுனியாவுக்கு பொறுப்பாக இருந்த ஜெகத் ஜெயசூர்யாவால் பலர் கடத்தப்பட்டதாகவும் முரணான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இராணுவ சிப்பாய்கள் எனக்கு தெரிவித்தனர். அவருக்கு எதிராக இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இசைப்பிரியாவின் சம்பவத்தின் போது நான் இராணுவ தளபதியாக இருக்கவில்லை. mahinda ராஜபக்ஷ தான் ஜெகத் ஜெயசூரியவை இராணுவ தளபதியாக நியமித்தார். நான் வேண்டாம் என்று சொன்னேன். அவருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் இருப்பதால் அது வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி சிரித்துக் கொண்டு முரணான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என்றும் நியமன கடிதம் வழங்கும் போது தெரிவித்தார். இதற்கு அனைத்திற்கும் கட்டாயம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தொடர்ந்து பதிவாகி வரும் கனமழை காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பின் சில வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை இதனிடையே கனமழைக்கு மத்தியில் வாகன சாரதிகளை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் நாட்டின் பெரும்பாலான பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என்றும் வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இலங்கைக்கு கிழக்காக விருத்தி அடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை இன்று மீண்டும் சிறிதளவு அதிகரித்தது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரத்தி ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் மூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வவுணத்தீவு காவல்துறை பிரிவிலுள்ள வயல் பிரதேசத்தில் உளவு இயந்திரம் ஒன்று தடம் புரண்டதால் அதன் சாரதி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுணத்தீவு பாவக்குடிச்சேனையில் இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக வவுணத்தீவு காவல்துறை தெரிவித்துள்ளது. பாவக்குடிச்சேனையைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய முத்துப்பிள்ளை கருணாநிதி என்பவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருகிறது. போதைப்பொருள் கடத்துக்காரரான கனைமுல்லு சஞ்சீவவின் கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் தற்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இசாரா சவந்தியிடமிருந்து பல தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. கொலைக்கு பின் அவரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்க திட்டமிட்ட கும்பல்களை தேடி காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் அவரை இந்தியாவுக்கு கடத்துவதற்கு உதவியதாக கூறப்படும் வடக்கைச் சேர்ந்த ஒரு மனித கடத்தக்காரர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர் முன்னர் பல்வேறு குற்றவாளிகள் மற்றும் பிறரை சட்டவிரோதமாக படகு மூலம் இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஷாராவை இந்தியாவில் இறக்கிவிட்ட பின்னர் மூவரும் படகில் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மூவரின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்திய ராணுவத்தால் யாழ் போதனா வைத்தியசாலையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து வைத்தியசாலையில் கடமையாற்றிய வைத்தியசாலையின் பணியாளர்கள் இருபத்தொரு பேர் உள்ளிட்ட அறுபத்தெட்டு பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதோடு பலரும் காயமடைந்தனர். சுட்டுக் கொல்லப்பட்டவர்களின் முப்பத்தி எட்டாவது நினைவு தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நினைவேந்தலில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தோருக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டு உயிரிழந்தவர்களின் உருவப்படத்துக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டது. கடும் காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பு எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள குறித்த அறிக்கையில் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக கருதப்படும் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்பவர் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை நாட்டில் இருந்து தப்பிக்கச் செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி ஜே கே பாய் என்பவர் பல ஆண்டுகளாக இவ்வாறான குற்றத் தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ளதோடு தற்போது சர்வதேச மனித கடத்தல்காரராக அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்காசியாவில் உள்ள மனித கடத்தல்காரர்களுக்கும் இவருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் உள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து துபாய்க்கு தப்பிச் செல்லவும் இவர் உடந்தையாக இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இசாரா செவந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வருகிறார். அதன்படி இசாரா செவந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செவ்வந்தி இசாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் இருபத்தி ஒரு மாணவர்களையும் இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதவான் சதுரைய திசாநாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். கம்பரப்பிட்டிய மாபலானியில் அமைந்துள்ள ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீட மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களின் இரு குழுக்களுக்கிடையில் நேற்று பிற்பகல் மோதல் ஏற்பட்டது. மோதலில் காயமுற்ற ஆறு பல்கலைக்கழக மாணவர்கள் கம்பரப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிலைமையை கருத்தில் கொண்டு பல்கலைக்கழக நிர்வாகம் விவசாய பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களை வளாகத்திலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளது. பின்னர் இந்த மோதல் தொடர்பில் ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் இருபத்தொரு மாணவர்களை கம்பரப்பிட்டிய காவல்துறை கைது செய்து இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தது. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் முப்பத்தாறாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் வெற்றிடம் உள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். தேசிய பாடசாலைகளில் ஆயிரத்து ஐநூற்றி ஒரு ஆசிரியர்கள் வெற்றிடம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய பாடசாலைகளில் அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், வெளிநாட்டு மொழிகள் மற்றும் சிங்களம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழி மூல வெற்றிடங்களுக்கும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஆட்சேர்ப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஆசிரியர் சேவையின் மூன்றாம் தரத்தை பூர்த்தி செய்து பணிக்கமர்த்தப்படாத முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த ஒரு வார காலப்பகுதியில் இருபத்தொன்பது பேர் யாழ்ப்பாண காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். கடந்த பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையில் காவல்துறை மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். நாற்பத்தைந்து போத்தல் கசிப்பு, கசிப்பு காய்ச்சி பயன்படுத்தப்பட்ட உபகரணம், தொன்னூறு லிட்டர் கோடா, சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் என்பவற்றை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பதினோரு பேர் புனர்வாழ்வு மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.